والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனை போற்றி புகழ்ந்தவனாக அறியப்பட வேண்டிய சஹாபாக்களின் வரலாறு என்ற தலைப்பின் கீழ் சில நபி தோழர்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் அறிய இருக்கின்றோம். முந்தைய உரையிலே இந்த நபி தோழர்களை அல்லாஹும் அவனுடைய தூதரும் எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்தினார்கள், சங்கைப்படுத்தினார்கள், அவருடைய தியாகம் எந்த அளவு என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் அறிந்தோம். இன்றைய உரையிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபி தோழருடைய வரலாறையும் அவர் குடும்பம் செய்த தியாகத்தையும் இன்றைய உரையிலே நாம் அறிய இருக்கின்றோம். அல்லாஹும் அவனுடைய தூதரும் இந்த மார்க்கத்திற்கு எதையெல்லாம் சொல்லி காட்டினார்களோ அதன் அடிப்படையிலே தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து அப்படியே அடி பிசறாமல் அதன்படி தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் தியாகம் செய்த நபி தோழருடைய வரலாறைத்தான் இந்த செய்தியிலே நாம் அறிய இருக்கின்றோம். யார் இவர் தெரியுமா? இவர்தான் ஜாபிர் பின் அப்துல்லா ரலி. இந்த ஜாபிர் ரலியும் இவருடைய குடும்பத்தாரும் இஸ்லாத்தை ஆரம்ப காலகட்டத்திலே தழுவுகிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த இஸ்லாம் மார்க்கம் முதல் முதலாக அல்லாஹுடைய தூதரால் எடுத்துரைக்கப்படுகிறது. அந்த சூழலிலே இவர்கள் இந்த இஸ்லாத்திற்குள் நுழைகிறார்கள். இக்கட்டான சூழ்நிலை, இந்த மார்க்கத்தை வெளியே சொன்னா அடி உததான், வேற வழியே இல்லை. இந்த ஊரை விட்டு ஒதுக்கி விடுவார்கள், உற்றார் உறவினர்கள் பேச மாட்டார்கள். அந்த சூழலிலே ஜாபிர் அலியும் அவருடைய தந்தையான அப்துல்லா அலியும் இந்த ஜாபிர் அலியுடைய தாய் மாமனாரும் இஸ்லாத்தில் உள்ளே நுழைகிறார்கள். சொற்ப நபர்கள் ஆரம்ப காலகட்டத்தில். அப்படி வந்த நபி தோழர் தான் இவர். இந்த நபி தோழருடைய வாழ்க்கையில் இருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பாடம் படிப்பினை என்ன என்ற மிக முக்கியமான செய்தியை இந்த உரையில் நாம் அறிய இருக்கின்றோம். புகாரியிலே ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜாபிர் அலியுடைய தந்தை அப்துல்லா அலி, இவருக்கு பத்து குழந்தைகள், அதிலே ஒன்பது பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தைகள். புகாரியில பார்க்கலாம், நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை அழைக்கிறார்கள். இவருக்கு உஹதுடைய போர்க்களத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசை. அந்த சூழலிலே அல்லாஹ்வுடைய தூதர் அப்துல்லா அலியை அழைத்து சில நற்செய்திகளை சொல்லுகிறார்கள். என்ன நற்செய்தி தெரியுமா?
பி அவ்வளி மை யக்துலு மின் அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளை உஹதுடைய போர்க்களத்திலே எதிரிகளால் வீழ்த்தப்படக்கூடிய நபர்களில் நீங்கள் தான் முதல் நபராக இருப்பீர்கள் என்று நான் சந்தேகப்படுகின்றேன், நான் நினைக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தையை சொன்ன மாத்திரம் அவருக்கு தெளிவாக புரிந்துவிட்டது, நாளை நாம் உஹதுடைய போர்க்களத்திலே மரணிக்கப் போகின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் நீங்கள் மரணிப்பீர்கள் என்று ஒரு வார்த்தையை கூறிவிட்டாலே அது வஹி செய்திதான். பின்பு வந்த காலத்திலும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் சில முன்னறிவிப்பை செய்கிறாங்க. முஅத்தாவுடைய போர்க்களம், அந்த போர்க்களத்திலே சில நபி தோழர்களை பட்டியலிட்டு இந்த நபி தோழர் மரணித்து விட்டால் இவர் இஸ்லாத்தினுடைய கொடியை கையில் ஏந்தி இவருடைய தலைமையின் கீழ் நடைபெறும் என்று ஒரு மூன்று நபி தோழர் அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறாங்க. யார் முதலாவதாக இஸ்லாத்தினுடைய கொடியை கையில் ஏந்துறாங்க? ஹாரிசார் அலி இஸ்லாத்தினுடைய கொடியை கையில் ஏந்துகிறார். இவர் மரணித்து விட்டால் பின்பு ஜாபிர் அலி இந்த இஸ்லாத்தினுடைய கொடியை கையில் ஏந்துவார். இவர் கொல்லப்பட்டு விட்டால் ரவாஹார் அலி இந்த இஸ்லாத்தினுடைய கொடியை கையில் ஏந்துவார் என்று மூன்று நபி தோழருடைய பெயர்களை குறிப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் முன்னறிவிப்பு செய்கிறாங்க. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த வகை செய்தி அல்லாஹ்வால் இறக்கப்படுகிறது. இவர் கொல்லப்பட்டு விட்டால் இவர், இவர் கொல்லப்பட்டு விட்டால் இவர், அப்படின்னா அந்த மூன்று நபி தோழர்களும் அந்த போர்க்களத்திலே கொல்லப்பட போகிறார்கள் என்றுதான் அர்த்தம். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சம்பவத்திலையும் குறிப்பிடுகிறார்கள். அப்துல்லாவை அழைத்து சொல்கிறார்கள், அப்துல்லாவே, நாளை உஹதுடைய போர்க்களத்திலே நீதான் முதலாவதாக மரணிப்பாய், எதிரிகளின் கையால் நீதான் கொல்லப்படுவாய் என்று நான் நினைக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அப்துல்லா அலி அழைத்து ஒரு நற்செய்தியை சொல்றாங்க. உடனே இந்த செய்தியை கேட்டதும் அப்துல்லா அலி தன்னுடைய மகனிடம் சொல்கிறார்கள், மகனே, மா அரானி இல்லா மஅதுலு ஃபி அவ்வலி மை யஅதுலு மின் அன்சாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களிலே நாளை உஹதுடைய போர்க்களத்திலே நான் தான் முதலாவதாக கொல்லப்படுவேன் என்று நான் நினைக்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை அப்படியே தன்னுடைய மகனாரிடம் தான் கருதுவதாக பிரதிபலிக்கிறார். சொல்லிட்டு சில செய்தியை சொல்றாங்க. நான் நபிக்கு பிறகாக, அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகாக நான் இந்த உலகத்திலே ஒருவரை நேசிக்கிறேன் என்றால் அது நீதான். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே உள்ள உறவு. தன்னுடைய மகனை அழைத்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்பாக நான் இந்த உலகத்துல ரொம்ப நேசிக்கிறது ஒன்னதான்ப்பா சொல்லிட்டு சில பொறுப்புகளை தன்னுடைய மகனாரிடம் ஒப்படைக்கிறார்கள். என்ன பொறுப்பு? வ இன்ன அலைய தைனன், எனக்கு சில கடன்கள் இருக்கின்றது, அதை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். அகுபி, அதை நீதான் நிறைவேற்ற வேண்டும், அந்த கடனை நீதான் அடைக்கணும்பா. அடுத்து சில சகோதரிகள் இருக்கிறார்கள், பி ஹைர, அவர்களை நீதான் நல்ல முறையில் பார்த்து கொள்ள வேண்டும். ஒன்பது பெண் சகோதரிகளை விட்டு செல்கின்றேன், நீதான் அவர்களை பொறுப்போடு பார்த்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை பதிவு செய்கிறாங்க. யோசிச்சு பாருங்க அன்பான சகோதர சகோதரிகளே, இங்க இரண்டு முக்கியமான செய்திகள் பதிவு செய்யப்படுது. ஒண்ணு, இவர் கொல்லப்படுவார் என்று தெரிந்திருந்தும் நாளை போர்க்களத்திலே கலந்து கொள்ள போகிறாங்க அப்துல்லா அலி. அதை தன்னுடைய மகனாரிடம் தனக்கு இருக்க வேண்டிய பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க. எப்படி பொறுப்பு? ஒண்ணு, கடன் அடைக்கணும். ரெண்டாவது, தன்னுடைய குழந்தைகளை, பெண் குழந்தைகளை தன்னுடைய சகோதரன் பார்த்து கொள்ள வேண்டும் என்று இரண்டு முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க. அப்படி சூழலை ஒப்படைச்சு முடிச்சுட்டு இந்த உஹதுடைய போர்க்களம் நடக்கின்றது. இந்த உஹதுடைய போர்க்களத்திலே அவர் சஹீதாகி கொல்லப்படுகிறார். இது முஸ்லீம்லையும் புகாரியிலையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எந்த அளவுக்கு தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சங்கைப்படுத்துகிறார்கள் இந்த சஹாபாக்களை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக இந்த சஹாபாக்களை சங்கைப்படுத்துகிறார்கள், அல்லாஹ்வுடைய திருப்தியை ஏன் இவர்கள் பெற்றார்கள் என்பதற்கு இந்த வரலாறு மிகவும் முக்கியமானது. இவர் கொல்லப்பட்டு விட்டார். கொல்லப்பட்ட இவருடைய முகம் மட்டும் மறைக்கப்பட்ட நிலைமையிலே இருக்கின்றது. ஷஹீதாகி கொல்லப்பட்ட அனைவருடைய ஜனாசாவும் முகம் திறக்கப்பட்ட நிலைமையிலே இருக்கின்றது. ஆனால் அப்துல்லா அலி இவருடைய முகம் மட்டும் மறைக்கப்பட்ட நிலைமையிலே, மூடப்பட்ட நிலைமையிலே இருக்கின்றது. தன்னுடைய மகனார் ஓடி வருகிறார். தன்னுடைய அப்துல்லா அலி அவருடைய தங்கை ஃபாத்திமா அலி ஓடி வருகிறார்கள். இருவரும் அவருடைய முகத்தின் அருகிலே நெருங்க முயற்சிக்கிறார்கள். நபி தோழர்கள்லாம் தடுக்க தடுக்கிறாங்க, போகாதீங்க, அவருடைய முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டாம், அவருடைய முகம் மிகவும் கோரமான முறையில் உள்ளது, அவர்களை பார்த்தீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களால் தாங்க முடியாது என்று அவர்களை தடுக்கிறார்கள் அனைத்து நபி தோழர்களும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தடுக்காதீங்க, விடுங்க, அவர்கள் பார்க்கட்டும் என்று சொல்லிய மாத்திரத்திலே ஜாபிர் அலி தன்னுடைய தந்தையுடைய முகத்தை திறந்து பார்த்து கதறி கதறி அழுகிறார்கள். எந்த அளவுக்குன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தபுக்கி அவுலா தபுக்கி, அழுங்க அழாம போங்க என்று சொல்லிவிட்டு இவர் ஏங்கி ஏங்கி அழுகிறார். ஏன் அழுகிறார் தெரியுமா? தந்தையுடைய முகத்தை பார்க்கிறார். எந்த அளவிற்கு எதிரிகளால் சிதைக்கப்பட்டு சின்ன பின்னமாக கிடக்கிறார் என்று தன்னுடைய தந்தையுடைய முகத்தை பார்க்கிறார். அப்படியே இதை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இதை பிரதிபலிச்சோம்னா அழுகாத கண்கள் கூட அழுது விடும். அந்த அளவிற்கு இந்த வரலாறு. தன்னுடைய தந்தையை முன்றைய முந்தைய தினத்திலே மிக அழகான தோற்றத்திலே பார்த்த அவர் அங்கு கொல்லப்பட்டிருக்கிற கோர காட்சியை பார்த்தோன்னு கதறி எழுகிறார். புகாரியிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது, முஸ்லீம்லையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எந்த அளவிற்குனா அவருடைய மூக்குகள் அறுக்கப்பட்ட நிலைமையிலே இருக்கிறது, அவருடைய இரு காதுகளையும் வெட்டி விட்டார்கள், இரு கரங்களும் துண்டிக்கப்பட்டு விட்டது, அவருடைய இரு கால்களும் துண்டிக்கப்பட்ட நிலைமையிலே மிக கொடூரமான முறையிலே எதிரிகளால் தும்சம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டு கிடக்கிறார். ஏன் தெரியுமா? எதிரிகளுக்கு சொம்ம சிப்பனமாக அந்த போரிலே அவர் திகழ்ந்தார் என்ற ஒரே காரணத்திற்காக இவரை எதிரிகளால் சிதைக்கப்பட்டு கொல்லப்பட்டு கிடந்தார். அப்படி கொல்லப்பட்ட தன்னுடைய தந்தையினுடைய முகத்தை ஜாபிர் அலி பார்த்து கதறி கதறி அழுகிறாங்க.
கதறி கதறி அழுகிற அந்த ஜாபிர் அலியை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தபுக்கி அபுலா தபுக்கி, அழுங்க அழாம போங்க. மேலும் ஒரு நற்செய்தியை ஜாபிர்ட்ட சொல்றாங்க, மா ஜாலத்தில் மலாயிக்கத்து யுதில்லஹும் ஃபி அஜ்னிஹத்திஹா ரபாஅத் முஹு. ஜாபிரே, இங்கு கொல்லப்பட்டு கிடக்கிறாரே உன்னுடைய தந்தை அப்துல்லா அலி, இவர்கள் ஃபி அஜ்னிஹத்திஹா, இறைவனால் இறக்கப்பட்ட மலக்குகள், அவர்கள் தங்கள் இறக்கைகளால் அவருக்கு நிழல் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இறைவன் பிரத்யேகமாக மலக்குகளை இறக்கி அவருக்கு நிழல்களை அவருடைய இறக்கைகளால், மலக்குகள் தங்களுடைய இறக்கைகளால் நிழல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எதுவரை தெரியுமா? அவருடைய கபர் குழிக்குள் வைக்கும் வரைக்கும் அவர்களுக்கு நிழல் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஜாபிர் அலிக்கு பதிவு பண்றாங்க. யோசிச்சு பாருங்க கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அழகான தன்னுடைய தந்தையுடைய முகம் சிதைக்கப்பட்டு கிடக்கிறது. அந்த கொடூரமான காட்சியை பார்த்து மகன் கதறி எழுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நற்செய்தியை சொல்றாங்க, உங்களுடைய தந்தையுடைய தியாகத்திற்காக அல்லாஹ் கொடுக்கப்பட்ட பரிசு, அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய அருளை அவர் பொருந்தி கொண்டதின் காரணமாக அல்லாஹ்வால் கிடைக்கப்பட்ட ஒரு பரிசு என்ன தெரியுமா? அவருக்கு கபர் குழிக்குள் வைக்கும் வரைக்கும் மலக்குகள் அவருடைய இறக்கைகளால் நிழல் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். இந்த பாக்கியத்தை பெறணும்னா எந்த அளவிற்கு தியாகம் செய்ய வேண்டும் யோசிச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கோங்களேன். நம்ம இந்த சூழ்நிலையில போருக்குன்னு போகணும்னு அவசியம் கிடையாது, தன்னுடைய உயிரை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு பெண்கள் பயானுக்கு அழைக்கப்பட்டாலோ, இல்ல மார்க்கத்திற்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது, ஒருவர் நம்மை கண்ணிய குறைவாக பேசுகிறார்கள், மார்க்கத்திற்கு எதிராக ஒருவன் நடந்து விட்டான், ஒருவன் இந்த மார்க்கத்தை கொச்சைப்படுத்துகின்றான், நமக்கு நடக்கின்ற அநீதிக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்ட களத்திற்கு அழைக்கப்பட்டால் நம்முடைய நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்றோம், எனக்கு பொருளாதாரம் முக்கியம், எனக்கு என் புள்ள குட்டி இருக்குது, எனக்கு அது இருக்குது, இது இருக்குது என்று ஒரு காரணத்தை சொல்லி, குறை கூறி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அதை விட்டு விலகுபவர்களாகத்தான் நம்மில் பெரும்பாலான நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதருடைய காலத்திலே வாழ்ந்த இந்த அப்துல்லா அலி வாழ்க்கையிலே நமக்கு மிகச்சிறந்த படிப்பினை இருக்கின்றது. சகோதரர்கள், கண்ணியமிக்க சகோதரர்களை யோசிச்சு பாருங்க. நாம் மரணித்து விடுவோம் என்று தெரியும், தெரிந்திருந்தும் கூட அந்த போர்க்களத்திலே கலந்து கொள்கிறார். அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்துகின்றான். பின்பு பொறுப்புகள் இருக்கின்றது, தனக்கான பொறுப்புகளை தன்னுடைய மகனாரிடம் ஒப்படைக்கிறார். இளம் வயது மகன், கல்யாணம் கூட ஆகல, எப்படிப்பட்ட பொறுப்பு? மகனே, என் கடன் நீதான்ப்பா அடைக்கணும், உனக்கு ஒன்பது பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்களை நீதான் பொறுப்போடு பார்த்து கொள்ள வேண்டும். எந்த நிலைமை? இளைஞர், கல்யாணம் ஆகல, திருமணமாகாத இளம் வயதுடைய ஒரு இளைஞனிடம் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. மகன் அதை கண்ணியத்தோடு ஏற்றுக்கொள்கிறார். தான் தந்தை கொடுத்த பொறுப்புக்கு நாதான் முழுக்க முழுக்க பொறுப்பு என்ற ஒரு அடிப்படையிலே தான் தந்தையால் கொடுக்கப்பட்ட அனைத்து அம்சங்களையும் பொருந்திக் கொள்கிறார். ஆக ஜாபிர் அலிக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை அவர் எந்த அளவிற்கு நிறைவேற்றினார்?
அவர்கள் தனக்கு வழங்கப்பட்ட பொறுப்பிலே எந்த அளவு சரியாக நடந்து கொண்டார். தனக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு பொறுப்புகளில் முதலாவதாக ஒன்று கடனை அடைப்பது. அதை எவ்வாறு அடைத்தார், எவ்வாறு மார்க்கத்தை அதில் பின்பற்றினார், தன்னுடைய குடும்பத்தாருக்காக ஒன்பது சகோதரிகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு அர்ப்பணித்தார் என்ற செய்தியை இன்ஷா அல்லாஹ் வர இருக்கக்கூடிய உரையிலே நாம் காண இருக்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட வரலாறுகளை நாம் அறிவதின் மூலம், நாம் கேட்பதின் மூலம் நம்முடைய உள்ளம் வலுப்பெறும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்லி காட்டுகின்றான். உனக்கு நான் சில வரலாறுகளை அறிவிக்கின்றேன், இந்த வரலாறுகளை நீ கேட்பதன் மூலம் உன்னுடைய உள்ளம் வலுப்பெறும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆழ பதிய வைக்கின்றான். ஆக இதன் அடிப்படையிலே இப்படிப்பட்ட வரலாறுகளிலிருந்து நமக்கு பெற வேண்டிய படிப்பினை பாடம் எண்ணற்றது இருக்கின்றது. ஆக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த ரமலானுடைய மாதத்தை ஒரு சிறந்த மாதமாக எடுத்து நாம் செய்ய வேண்டிய அனைத்து அமல்களையும் செய்து நாம் என்னென்னலாம் இந்த மார்க்கத்திற்காக உழைக்க முடியுமோ அந்த வகையிலே நம்முடைய உடல் உழைப்பாக இருந்தாலும் சரி, பொருளாதார உழைப்பாக இருந்தாலும் சரி, நேரமாக இருந்தாலும் சரி, இந்த மார்க்கத்திற்காக ஒதுக்கி நம்மால் முடிந்தவரை இந்த மார்க்கத்திலே பயணிக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர ரவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.